Hi guys, welcome to Info Tamil channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Info Tamil சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். டுடே நம்ம பார்க்க போகிற டிராக்டர் நேம் பார்த்தீங்கன்னா Swaraj eight double five F E டிராக்டருங்க. இந்த டிராக்டரோட ஃபுல் விவரத்தை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். டிராக்டரோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி நம்பர் வந்து டிஎன் முப்பத்தி ரெண்டு. டிராக்டரோட ஹெச்பி பவர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ஹெச்பி பவர் உள்ள டிராக்டருங்க. இந்த டிராக்டர் வந்து normal steering, oil brake option வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. இந்த டிராக்டர் ஃபுல் ஃபிட்டிங்கோட தான் சேலுக்கு தராங்க. டாப்பு, பம்பர், ரெண்டு பெட்டு எல்லாமே வந்து அவைலபிளாக உள்ளதுங்க. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எழுபது சதவீதமும் பேக் டயர் வந்து ஒரு எழுபது சதவீதமும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க டயர் எல்லாமே. இந்த வண்டி வந்து சேறு ஓடாத வண்டின்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த வண்டியில் எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்பும் கிடையாதுங்க. டிராக்டர் வந்துட்டு ரொட்டேவேட்டர் ரெண்டுமே வந்து சேலுக்கு தரதா சொல்லியிருக்காங்க. ரொட்டேவேட்டர் வந்து ஹை கிளியரன்ஸான ரொட்டேவேட்டர், வாழை மரம் வெட்டுற ரொட்டேவேட்டருங்க. இந்த டிராக்டர் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tindivanam த்தில் லொக்கேட் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்கங்க. இந்த டிராக்டரோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர் ப்ளஸ் ரொட்டேவேட்டர் இது ரெண்டோட சேர்த்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம். உங்களுக்கு டிராக்டர் மட்டும் தனியாக வேணும்னா அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் சொல்லியிருக்காங்கங்க. உங்களுக்கு ரொட்டேவேட்டர் தனியாக வேணும்னா அதோட ப்ரைஸ் வந்து ஒரு லட்சம் சொல்லியிருக்காங்கங்க. இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டாக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரியான second hand tractor and rotavator சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for watching friends.